மக்களுக்கு அல்லாஹு தாலா பரக்கத்தான ஆயுட்காலங்களை கொடுத்து பரக்கத்திற்கு மட்டுமே நன்மையை கொடுத்தான். ஆனால் நமக்கு அல்லாஹு தாலா பரக்கத்துக்காக மட்டுமே சில ஆண்டுகள் ஆயுளை கொடுத்து நன்மைகளை பரக்கத்தாக நமக்கு தந்திருக்கின்றான். முந்தைய உம்மத்தை சார்ந்த மக்கள் ஆதம் பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்ததாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனுடைய வரலாறிலே நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மார்க்க பணியை இந்த உலகத்தில் செய்ததாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட வயதை கொண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த வரலாற்றை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படி முந்திய சமூகத்திலே ஆயுட்காலங்களை அல்லாஹு தாலா பரக்கத்தாக கொடுத்து நன்மைகளை பரக்கத்துக்காக மட்டுமே கொடுத்தான். ஆனால் நமக்கு அல்லாஹு தாலா ஆயுட்காலங்களை பரக்கத்துக்காக மட்டுமே கொடுத்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், சித்தூன வ சபஊன சனத்தன், அறுபதுக்கும் எழுபதுக்கும் உண்டுமான குறுகிய வாழக்கால வாழ்க்கையைத்தான் என்னுடைய சமூகத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்படி முந்தைய உம்மத்திலே நிறைய ஆயுட்காலங்களை கொடுக்கப்பட்டவர்களை பற்றி குரானிலே ஹதீஸிலே நிறைய சம்பவத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்த மாத்திரத்திலேயே அவர்களுடைய பிச்சிலங்களான அருவாகுகளை அல்லாஹு தாலா பார்க்க வைத்தான் என்ற செய்தி முஸ்லிம் ஷெரீஃபிலே ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிச்சிலங்களாக வரக்கூடிய குறிப்பாக நபிமார்களுடைய அருவாகுகளை பார்த்தார்கள். அப்படி அந்த அருவாகுகளை பார்க்கும் பொழுது அந்த அருவாகுகள் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழும் அப்படி என்பதையும் பார்க்கும் பொழுது ஒரு ரூஹை பார்க்கிறார்கள். ஒரு நபியினுடைய ரூஹு, அதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆலமே அருவாகல நாற்பது ஆண்டுகள் ஆயுட்காலங்களை எழுதியிருந்தானாம். அப்படி ஆதப்பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் இது, இவருக்கு ரொம்ப குறைந்த ஆயுட்காலமாக இருக்கிறதே அப்படி என்று கேட்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் மலக்குகளின் மூலமாக சொல்லுவான், இவர்தான் உங்களுடைய துர்ரியத்துக்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய பிச்சிலங்களிலே வரக்கூடிய தாவூத் நபி அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இவ்வளவு குறைவா ஆயுட்காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு வெறும் நாற்பது வருஷம் தானே இறைவாணி கொடுத்திருக்கிற, கூட கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னு ஆயுட்காலங்களை அதிகப்படுத்த சொல்லி ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிபாரிசு செய்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னா, அது எழுதப்பட்ட விதி, அதை ஒன்றும் மாற்ற முடியாது அப்படின்ட்டான்.
அப்போ ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அப்படியா சரி, உன்னுடைய விதியில அவருக்கு நாற்பது வருஷம் எழுதியிருந்த, எனக்கு கொடுக்கப்பட்ட விதியில எனக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வருஷம் கொடுத்துருக்கிற இல்லையா, அதுல இருந்து ஒரு அறுபதை நான் அவருக்கு கொடுக்கலாமான்னு கேட்டான். அது உங்க இஷ்டம்னு அல்லாஹ் சொன்னா அறுபதை ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்ததாகவும், இதுதான் உலகத்திலே ஒரு மனிதர் செய்த முதல் வக்ஃபு சொத்து. முதல் வக்ஃபு சொத்து என்பது தனக்கு கிடைத்த அந்த ஆயுட்காலங்களை நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுபது ஆண்டுகளை ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்து, உலகத்திலே மனிதன் பிற சக மனிதனுடைய விஷயத்தில் இறக்கப்பட்டு அவனுக்காக கொடுக்கப்பட்ட வக்ஃபு சொத்தினுடைய ஆரம்பம் அப்படி என்று கூட இதுல சட்டத்தை எடுப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இது போன்று ஆயுட்காலங்களை அல்லாஹு தாலா நிறைய வருடத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தாலும் பரக்கத்திற்காக மட்டுமே நன்மைகளை கொடுத்தான். ஒன்று செய்தால் ஒன்றுதான். ஆனால் நமக்கு அல்லாஹு தாலா ஆயுட்காலங்களை குறைவாக கொடுத்து அல்லாஹு தாலா பரக்கத்தான நன்மைகளை கொடுத்தான். இது போன்ற சரித்திரங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். முந்திய உம்மத்தை பற்றி, முந்திய உம்மத்தை பற்றி குர்ஆன் ஆயத் இறங்கியது. முந்திய உம்மத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பேசுகிறார்கள். அப்படி பேசும் பொழுதெல்லாம் ஒரு முறை சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப கவலையா இருந்தாங்க, ரொம்ப கவலையா இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டார்கள், ஏன் தோழர்களே கவலையாக இருக்கின்றீர்கள்? இல்ல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்க ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க, ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் அப்படி எல்லாம் சொல்றீங்க. இவர்களெல்லாம் வாழ்நாளில் எவ்வளவு ரக்காயத்துகள் தொழுதிருப்பார்கள், லட்சக்கணக்கான ரக்காயத்துகள் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும், ஆயிரக்கணக்கான நன்மைகளை அவர்கள் செய்து உஹது மலையை விட பெரிய நன்மைகளை அவர்கள் சுமந்து வருவார்கள். ஆனால் நாங்களோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கே சில ஆண்டுகள் போய்விட்டது, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலங்களோ ரொம்ப குறைவு. அப்போ நாங்கள் செய்த இந்த சின்ன அமலை கொண்டுட்டு போய் அல்லாஹ் முன்னாடி நின்று, இப்போ உதாரணத்துக்கு சஹாபாக்கள் எப்படி கவலைப்படுறாங்க, கண்டெய்னர் கண்டெய்னரா சரக்குகளை கொண்டு வராங்க நன்மைகளாக. யாரு? முந்திய உம்மத்து. நாம மட்டும் ஒரு கேரி பேக்ல கொண்டு போய் நின்று நாம செய்யக்கூடிய ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துல கொஞ்சோன்னு அத்தி பூத்த மாதிரி தொழு தொழுக இந்த நோன்புகளை எல்லாம் கொண்டு போய் யாரெல்லாம் நாங்க தான் சிறந்த உம்மத்து நெஞ்ச நிமித்தி நின்றா எங்களுக்கு அசிங்கமா இருக்காத யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கியாமத்தினால நாங்க நினைச்சு பார்க்கிறோம், முந்திய உம்மத்தினர்கள் இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து நிறைய நன்மைகளை கொண்டு வருவாங்க, நாங்க மட்டும் சிறந்த உம்மத்துன்னு சொல்லி கொஞ்சமா நாங்க கொண்டு போனா எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கவலைப்படும் பொழுதுதான் அல்லாஹு தாலா சூரத்துல் கதிர் என்ற அத்தியாயத்தை இறக்குகின்றான்.
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நிச்சயமாக இந்த கதிருடைய இரவிலே இந்த அருள்மறையாம் வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம். வமா அதுராகமா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்களே, நீங்க கவலைப்படுறீங்களே, நிறைய நன்மைகளை சம்பாதிக்க முடியலன்னு கவலைப்படுறீங்களே, இந்த குர்ஆன் அருளப்பட்ட இந்த சிறப்பான லைலத்துல் கத்ர் எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஜாக்பாட் ஆஃபரை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் சூரத்துல் கத்ரின் மூலமாக. சூரத்துல் கத்ரின் மூலமாக மூமின்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆஃபர். இந்த ஆஃபர் எந்த சமூகத்துக்கும் இல்லை. அப்போ வமா அதராகமா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் எப்படிப்பட்ட இரவு என்று உங்களுக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ரி இரவு என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அதிலே ஒரு ரகாத்துகள் தொழுதால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை கொடுக்கப்படும். அதிலே ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் ஆயிரம் மாதங்கள் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல நன்மையை கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தாலா வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற நன்மைகளை ஒன்னுக்கு பத்தாக, பத்துக்கு ஏழ்நூறாக, ஏழ்நூறுக்கு ஆயிரமாக, ஆயிரத்துக்கு பத்தாயிரமாக என்று அல்லாஹு தாலா கரன்சியினுடைய வேல்யூபிளை அல்லாஹு தாலா கூட்டிக் கொண்டே செல்கின்றான். இந்திய கரன்சியை போன்று வேல்யூபிள் அடிபாதாளத்துக்கு செல்லாமல் இருப்பதை போன்று அல்லாஹு தாலா அதுபோன்று ஆக்காமல் நன்மையினுடைய வேல்யூபிளை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றான். எப்படி என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஆறுல ஆறாயிரம் ரூபாய் ஒரு பவுன் தங்கத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்துல நாலாயிரம் ரூபாய் ஒரு பவுன் வாங்கியிருக்கிறாங்க. தொண்ணூறுகள்ல தொண்ணூத்தஞ்சுகள்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குன்னு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அப்போ அதனுடைய வேல்யூபிள் அவ்வளவுதான். ஆனா இப்போ நாம போய் செய்கூலி சேதாரம்னு ஒரு பவுன் எடுக்க போறதா இருந்தா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய், எழுபதாயிரம் ரூபாய் இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் தாலா காலங்கள் செல்ல செல்ல எப்படி முந்தைய உம்மத்தை விட வேல்யூபிள் முன்னாடி விட இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட் வேல்யூபிளும் அது போன்று தங்கங்களும் இன்னைக்கு இமயமலை அளவுக்கு உயர்ந்து கொண்டே செல்கிறது என்று சொல்கிறார்களே, அதே போன்று அல்லாஹு தாலா நன்மைகளை பலகீனமாக இருக்கப்படக்கூடிய இந்த சமூகத்திற்கு அல்லாஹு தாலா நன்மையை வாரி வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். அதிலே தான் ஒன்று பரக்கத். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பரக்கத்துக்கள் என்பது ரொம்ப குறைந்து விட்டது. ஒரு தொண்ணூறுகள்ல நீங்க எடுத்துக்கிடுங்க, வீட்டில் பத்து பேர் இருப்பாங்க, நன்னிமா இருப்பாங்க, தாதிமா இருப்பாங்க, வீட்டில் பெரிய குடும்பம், அஞ்சு பேர் ஆறு பேர் பிள்ளைகள், வீடு. ஆனால் இருந்த வீடுடைய ஸ்கொயர் ஃபீட்டை பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே வாழ்ந்துருக்கிறாங்க. பத்து பேர் பன்னெண்டு பேர் ஒரு லெட்டின் பாத்ரூமோட. அல்லாஹு தாலா அந்த மாதிரி கஷ்டமான காலத்துல விசாலமான பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஒரு நபருடைய வருமானம் தான். யாராவது ஒரு குடும்பத் தலைவர் அத்தா பேர் சம்பாதிப்பார், அந்த வருமானத்துல பத்து பேர் உட்கார்ந்து சாப்பிட்டோம்.
அத்தா போய் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு அரை கிலோ கோழிக்கறியோ ஒரு அரை கிலோ கால் கிலோ ஆட்டுக்கறியோ வாங்கிட்டு வருவார். அதை பத்து பேர் பன்னெண்டு பேர் பகிர்ந்து சாப்பிட்டோம். அந்த உணவனுடைய பரக்கத்தை என்பது வேற. அப்போ தொண்ணூறுகள்ல இருந்து இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம சந்திக்கக்கூடியது என்ன? வீடு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடியவங்க எத்தனை பேரு? கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைகள் தான். முதியோர்களையும் அல்லாஹ் தாலா கொஞ்சம் கொஞ்சமா அழைச்சிக்கிட்டான். முதியோர்கள் வீட்டில் இருக்கிறது பரக்கத்துன்னு நாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு வருமானம் இல்லை, உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கா, வீட்டில் முதியோர்களை கொண்டு நான் பரக்கத் செய்கின்றேன். நரைத்த முடியினுடைய சீனியர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் இருப்பது பரக்கத். ஆனால் அந்த பரக்கத்தை எல்லாம் இன்னைக்கு முதியோர் இல்லம் என்ற பெயரிலே அத்தா அம்மாவை கொண்டு போய் அங்க விட்டுட்டு வீட்டில் முதியவர்கள் இல்லாமல் இன்னைக்கு இருப்பது பரக்கத்தை இழந்து இன்னைக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முதியவர்கள் இருக்கிறாங்க பாருங்க வீட்டில், அவங்க ஆயிரம் சிசிடிவி கேமராவுக்கு சமமானவர்கள். வயசான நானிமா, தாதிமா, தாதா, நம்ம வீட்டு பிச்சரங்கள் இன்னைக்கு ஒழுக்கக்கேடாக நடப்பதற்கு நல்ல பாருங்க, ஒரு பெண்ணோ ஒரு ஆண் பிள்ளையோ தவறான வழியில காலேஜுக்கு செல்கின்றோம் என்ற பேரிலே தவறான வழியை ஒருத்தர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஆரம்பத்திலேயே பார்த்தவுடன் சாமுத்திரிக்கா முக லட்சணத்தை பார்த்தவுடன் அந்த பிள்ளையினுடைய கொள்கை என்ன, எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்று அதனுடைய அசைவை வைத்து கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் சீனியர் சிட்டிசன்கள். அப்போ அவங்க ஆயிரம் சிசிடிவி கேமராவுக்கு சமமானவங்க. ஒரு புள்ள வந்து இன்னொருத்தரோட ஓடி போகுது அப்படின்னு கேளுங்களேன், அந்த வீட்டில் நன்னிமா இல்லைன்னு அர்த்தம், சிம்பிள். அப்போ இந்த மாதிரி பரக்கத்தாக இருந்த அந்த மக்களை எல்லாம் அகற்றிவிட்டோம், பரக்கத்தும் குறைந்து விட்டது. அரை கிலோ கறி எடுத்து பத்து பேர் பன்னெண்டு பேர் சாப்பிட்ட அந்த குடும்பத்துல இன்னைக்கு ஒரு கோழி ஒருத்தன் சாப்பிடுறான், முழு தந்தூரி சிக்கன் அப்படின்னு சொல்லி. பரக்கத்து இல்லை. கால் கிலோ கோழி கறி எடுத்து பதினஞ்சு பேர் சாப்பிட்ட வாழ்க்கை என்பது ரொம்ப ருசியாகவும் இருந்தது, பரக்கத்தாகவும் இருந்தது, ஆரோக்கியமாகவும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு கோழி என்ன அரை மந்தி ஒரு மந்தி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் அபரிவிதமாக ஆகிவிட்டது. ஆனால் எல்லாமே பரக்கத்து இல்லாமல் ஆகிவிட்டது. பரக்கத்தா உணவு இருக்கு, ஆனா பரக்கத்துக்காக கொஞ்ச காலத்திலே நோய் வந்து சீக்கிரமா கபரஸ்தானுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் செல்ல செல்ல நவீனம் என்ற பெயரிலே இழந்து கொண்டிருக்கின்றோம். முதியோர்களை வீட்டை விட்டு இழந்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் துவா செய்யுங்க. வீட்டுல வயசானவங்க இருந்தாங்கன்னா அத்தா அம்மாவுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள கொடு, அவர்கள் என்னுடைய வீட்டில் இருப்பதை கொண்டு எனக்கு பரக்கத்தை கொடுன்னு கேளுங்க. நாடினால் நீங்கள் சம்பாதித்தால் உங்களுடைய பெற்றோர்களை ஹஜ்ஜிக்காக அனுப்பி வைப்பதற்கு அவர் அவருடைய ஆசை என்ன? வயசான அறுபது வயசும் எழுபது வயசுல இருக்கக்கூடிய முதியோர்கள் வீட்டில் ஆசைப்படுறது என்ன? இன்னொரு பத்து ஏக்கர் இடம் ஒரு இடத்துல வாங்கி பங்களா கட்டணும்னு ஆசைப்படுறாங்களா? இல்ல. முதியவர்களுடைய ஆசை, அத்தா உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு போனோம், அதுக்காக எனக்கு துவா செய்.
அதை நோக்கமா வச்சு நீங்க சம்பாதிச்சு பாருங்களேன். அல்ல வருமானம் குறைவா இருக்கு, எங்க அத்தா அம்மா இருக்கிறாங்க, உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு அழைச்சிட்டு போகணும் ஆசையா இருக்கு, இறைவன் அதற்கான வருமானத்தை கூட நீங்க கேட்டு பாருங்க. அல்லாஹ் தஆலா அபரிவிதமா கொடுத்து அந்த தாய் தகப்பனோடு நீங்க எல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப முதியவர்கள் தான் பரக்கத். அவர்கள் படக்கூடிய ஆசைக்காக நீங்கள் உழைத்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள், நீங்கள் சொந்த வீட்டுக்காக உழைக்கிறீர்கள். அதோடு சேர்த்து உங்களுடைய உழைப்பிலே, உங்களுடைய உத்தியோகத்திலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக நான் உழைக்கின்றேன் என்று உழைத்து பாருங்கள். அல்லாஹ் தாலா அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான். அப்போ காலங்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பரக்கத்துகளும் சென்று கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு நம்மை வந்து அடைய இருக்கிறது. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா முதல் முதல்ல சொர்க்கத்துல படைச்சி மனிதனுக்கு முதல் இட்ட கட்டளையே உணவு கட்டுப்பாடு, வேற எதுவுமே இல்லை. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் அவ்வாவும் அம்மாவும் சொர்க்கத்துல இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா, வகுல்னா, அந்த இருவருக்கும் நாம் சொன்னோம், யா ஆதம், ஓ ஆதமே, உஸ்குன், this is your house, this is your palace, உஸ்குன், இதுதான் உங்களுடைய சகன், அந்த வஸௌஜிக்கல் ஜன்னா, உங்களுக்கும் உங்களுக்கு மனைவிக்கும் உண்டான இடம் இந்த சொர்க்கலோகம் தான். ஃபகுலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷிஅ்துமா, இந்த சொர்க்கத்துல நீங்க எதை வேணாலும் அனுபவித்துக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வலா தக்கரபா, ஒரு கண்டிஷன் இருக்கு, இதை பக்கம் நெருங்கக்கூடாது. ஹாதிஹி ஷஜரத்தை, இந்த மரத்தை, இந்த மரத்தை கனியை சாப்பிடக்கூடாது. இப்படி ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா முதல்ல படைச்சி நம்ம அம்மாவுக்கும் அத்தாவுக்கும், அதாவது மனித சமூகத்தினுடைய ஆரம்பத்துல அல்லாஹ் இட்ட முதல் கட்டளை சாப்பிடக்கூடிய கட்டுப்பாடு, இதை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து அல்லாஹ் விதித்த அந்த நோன்பு பல பரிமாணங்களை தாண்டி, பல சட்டத்திட்டங்களை தாண்டி நமக்கு அல்லாஹ் தாலா இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பை நாம் கடமையாக்கி இருக்கின்றோம். கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன்பு உள்ள சமூகத்திற்கு எவ்வாறு நோன்பை கடமையாக்கினோமோ அதே போன்று உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக இருப்பதற்காக அப்படி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். நோன்பு பல சட்டங்களுடைய பரிமாணங்களிலே வந்தது. சகரும் இல்லை, இஃப்தாரும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் முப்பது நாள் நோன்பு வைக்கிறாங்க. வவாஅத்னா மூசா சலாசீன லைலத்தம், முப்பது நோன்புகளை மூசா நபி நோற்றார். அவருக்கு சகரும் இல்லை, இஃப்தாரும் இல்லை. சௌமே விசால், சகர் என்ற அமைப்பு நமக்காக பிரத்யேகமாக அல்லாஹ் கொடுத்த ஒரு சலுகை. இஃப்தார் என்ற ஒரு அமைப்பு நமக்காக அல்லாஹ் கொடுத்த ஒரு சலுகை. முந்திய சில உம்மத்துகள்ல அல்லாஹ் தஆலா நினைச்சா நபி